உயர்ந்த விஷயங்களை உயர்ந்தவர்களைக் கொண்டே போற்ற வேண்டும் என்ற அடிப்படையில் சுவாமியின் புறப்பாட்டுக்கு முன்னர் பிரம்மாண்டமான யானைகளைக் கொண்டே முன் அணிவகுப்பு நடத்தப்பெற்றது. அரசன் யானையின் அம்பாரியின் மீது நகர்வலம் வருவதைப் போல சுவாமிக்கு நடத்தப்பட்டது. விழா காலங்கள் போக மற்ற நேரங்களில் யானைகள் பக்தர்களுக்கு ஆசி வழங்கவும் குழந்தைகள் மகிழ்ந்து அதன் மீது ஏறிக்கொள்ளவும் என ஒரு சந்தோஷ அடையாளமாக மாறிவிட்டன. அது சரி, யானையிடம் மட்டும் மனிதர்கள் ஆசி வாங்க ஆசைப்படுவது ஏன்? அதனால் நன்மை ஏதும் உண்டா என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக ரகசியம் எனலாம். நாம் சுவாசிக்கும் போது ஒரு நேரத்தில் ஒரு மூக்கு துவாரத்தின் வழியே தான் சுவாசித்து காற்றை உள்ளே அனுப்புகிறோம். இப்படி இருபத்தி நாலு நிமிடங்களுக்கு ஒரு வலது இடது என நாசி துவாரங்களை மாற்றி மாற்றி பயன்படுத்துகிறோம். இதுவே பிங்களை இடங்களை நாடிகள் என்கிறது ஆன்மீகம். ஆனால் பிராணயோகம் வாசியோகம் கற்ற பெரியோர்கள் ஒரே நேரத்தில் இரு துவாரங்களிலும் சுவாசித்து யோக அனுபவம் பெறுவர். இது சுழுமுனை வாசி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த யோகத்தை அடைந்தவர் ஞானியர். இதே விஷயத்தை யானைகள் அன்றாடம் எதேச்சையாக செய்கின்றன. சுழுமுனை வாசியால் வெளியாகும் அந்த மூச்சுக்காற்று நம் தலைமீது பட்டால் பல நன்மைகள் உள்ளன. தலைக்கு மேலே நம்மை சுற்றியுள்ள சூட்சும சக்திக்கு அந்த மூச்சுக்காற்று அமைதியை அளிக்கும். அலைபாயும் குணத்தால் அவதிப்படுவோருக்கு இந்த யானை ஆசீர்வாதம் நன்மை அளிக்கும். அதிக கோபம், இரத்த அழுத்தம் கொண்டவர்களுக்கு இந்த சுழுமுனை காற்று நிவாரணம் அளிக்கும். இதை கண்டுகொண்ட நம் பெரியோர்கள் யானையை கோவிலில் வைத்து அதை அமைதியாக வளர்த்தெடுத்து நாம் ஆசி பெறும் வகையிலும் ஏற்பாடு செய்தார்கள். இதற்காகவே யானை நம்மை ஆசீர்வதித்தால் செல்வம் வளம் கிட்டும் என்கிறார்கள். உண்மைதானே? ஆரோக்கியத்தை விட செல்வம் ஒன்று உள்ளதா என்ன?